வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ, welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்ட் ஒன் எயிட்டி ஃபோரில் வந்து என்டர் ஆகிறோம். ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள், இதில் வந்துட்டு எபிசோட் ஃபைவ். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உணவகத்தில் நடக்கும் உரையாடல்கள் ஹிந்தியில். சரிங்களா? Conversations in a hotel in Hindi. ஹோட்டலுக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து எப்படி வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் வந்துட்டு பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து எப்படின்னு பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு பஸ் வந்து ஹோட்டலில் வந்து நின்று இருக்குது. ஹோட்டலில் வந்துட்டு உணவு எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் என்டர் ஆகும்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னையோட ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து conversation between guest and server. அதான் வந்து உங்களுக்கும் ஹோட்டலில் உணவு பரிமாறுற சர்வர் நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன். சரிங்களா? நீங்கள் வந்து கேட்குறீங்க, வெஜ்ஜில் என்னென்ன ஐட்டம் இருக்குது, சகோதரரே சைவத்தில் என்ன உணவு வகைகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பையா கியா கியா ஹே வெஜ் ஐட்டம்ஸ் மே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். பையா அப்படின்னா வந்து சகோதரரே, கியா கியா அப்படின்னா என்ன என்ன, சரிங்களா? வெஜ் ஐட்டம்ஸ் அப்படின்னா வந்து சைவ உணவு வகைகள், வெஜ் ஐட்டம்ஸ் மே அப்படின்னா வந்து சைவத்தில் என்ன உணவு வகைகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி. சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம சர்வர் என்ன சொல்றாருன்னா, முழு சாப்பாடு மற்றும் சிற்றுண்டி வகைகள் உள்ளன, சாப்பாடு அண்ட் டிஃபன் ஐட்டம்ஸ் ரெண்டுமே இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெஜ் தாலி ஆர் நாஸ்டா ஐட்டம்ஸ் ஹே ஜி அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. வெஜ் தாலி அப்படின்னா வந்து சைவ சாப்பாடு. நார்த் இந்தியாவில் வந்துட்டு தாலி அப்படின்னு வந்து சொன்னோம் அப்படின்னா தட்டு. சரிங்களா? தட்டு ஃபுல்லாக நிறைய ஐட்டம்ஸ் வச்சு இருக்கிறது தான் வந்து தாலி. இதை வந்து நம்ம தமிழில் வந்துட்டு முழு சாப்பாடு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சரிங்களா? ஆர் நாஸ்டா அப்படின்னா வந்து மற்றும், நாஸ்டா அப்படின்னா வந்து சிற்றுண்டி. நம்ம காலையில் டிஃபன் லைட் லைட் ஃபுட் சாப்பிட்றோம் இல்லையா, நாஸ்டா அப்படின்னா வந்து சிற்றுண்டி. ஐட்டம்ஸ் ஹேஜி அப்படின்னா வந்து இருக்குது, உள்ளன. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் வந்து திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, முழு சாப்பாட்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, தாலி மே கியா கியா மிலேகா அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். தாலி மே கியா கியா மிலேகா அப்படின்னா வந்து முழு சாப்பாட்டில் என்ன என்ன கிடைக்கும், என்னென்ன ஐட்டம் கிடைக்கும். சரிங்களா? தாலி மே அப்படின்னா வந்து முழு சாப்பாட்டில், கியா கியா அப்படின்னா வந்து எந்த எந்த, மிலேகா அப்படின்னா வந்து கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம சர்வர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு சப்பாத்தி, துவையல், பருப்பு, தயிர் மற்றும் அப்பளம் இருக்கும் தாலியில் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, தோ ரோட்டி, சப்ஜி, சாவல், தால், தஹி ஆர் பாப்பட் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? தோ ரோட்டி அப்படின்னா வந்து இரண்டு சப்பாத்தி. நார்த் இந்தியாவில் வந்து ஜென்ரலாக நம்ம சப்பாத்தின்னு சொல்ல மாட்டாங்க, ரோட்டி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. தோ அப்படின்னா வந்து நம்பர் டூ, ரோட்டி அப்படின்னா வந்து நம்ம வந்து தமிழில் வந்து சப்பாத்தின்னு சொல்லுவோம். சப்ஜி அப்படின்னா வந்து வெஜிடபிள்ஸ், துவையல்னு சொல்லலாம். சாவல் அப்படின்னா வந்து சாப்பாடு. தால் அப்படின்னா வந்து பருப்பு. தஹி அப்படின்னா வந்து தயிர். ஆர் பப்பட் அப்படின்னா வந்து மற்றும் அப்பளம். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் திரும்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சரி ப்ரோ, எனக்கு சிற்றுண்டி சீக்கிரம் வேண்டும், எனக்கு வந்து டிஃபன் ஐட்டம் சீக்கிரம் வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டீகே ஜி முஜே நாஸ்டா கி ஐட்டம் ஜல்தி சாயியே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. சரிங்களா? முஜே அப்படின்னா வந்து எனக்கு, நாஸ்டா கி ஐட்டம் அப்படின்னா வந்து சிற்றுண்டி, ஜல்தி சாயியே அப்படின்னா வந்து சீக்கிரம் வேண்டும். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம சர்வர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த சிற்றுண்டி வேண்டும் ஐயா அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. சரிங்களா? என்ன ஐட்டம் வேணும் டிஃபனில் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, கோன்சா நாஸ்டா கி ஐட்டம் சாயியே ஜி அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. கோன்சா அப்படின்னா வந்து எந்த, நாஸ்டா ஐட்டம் அப்படின்னா வந்து சிற்றுண்டி வகை, சாயியே ஜி அப்படின்னா வந்து வேண்டும் ஐயா. இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சரி சிற்றுண்டி வகையில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, சரிங்களா, டிஃபனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்குறீங்க. இதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டீகே நாஸ்டா மே கியா கியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. சரிங்களா? நாஸ்டா மே அப்படின்னா வந்து சிற்றுண்டி வகையில், கியா கியா ஹே அப்படின்னா என்னென்ன வகைகள் உள்ளன. இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, பராட்டா, சோலா பூரி, பூரி, வடை, தோசை மற்றும் இட்லி இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, பராட்டா, சோலே பாட்டூரே, பூரி, வடா, தோசா ஆர் இட்லி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இந்த பராட்டா அப்படின்ற ஐட்டம் வந்து ஒரு கன்ஃபியூசிங் ஐட்டம்ங்க சவுத் இந்தியன்ஸ்க்கு ஜென்ரலாக. நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பரோட்டா அப்படின்னா வந்து திக்கா கனமாக மைதாவில் பண்ணது இருக்கும் இல்லையா? பட் இது வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பராட்டா அப்படின்னு சொன்னீங்கன்னா திக்கா கோதுமையில் பண்ணது, நடுவில் வந்து ஒரு ஸ்டஃபிங்கோடு கொடுப்பாங்க. சரிங்களா? ஆலு, உருளைக்கிழங்கு, பியாஜ், வெங்காயம் இதெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. ஸோ நார்த்துக்கும் சவுத்துக்கும் இந்த பரோட்டாவில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி. இதுக்கு வந்து நீங்கள் திருப்பி வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சரி அண்ணன் பராட்டா கோதுமையால் ஆனதா இல்லை மைதாவால் ஆனதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டீகே பராட்டா ஆட்டா கி யா மைதா கி ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. பராட்டா ஆட்டா அப்படின்னா வந்து கோதுமை மாவு, யா அப்படின்னா வந்து இல்லை, மைதா கி ஹே அப்படின்னா வந்து மைதாவால் ஆனதா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமை மாவு பரோட்டாவே கிடைக்கும் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. கோதுமை மாவு பரோட்டாவே கிடைக்கும். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டாக்கி பரோட்டா ஹி மிலேகா ஜி அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. ஆட்டாக்கி பரோட்டா அப்படின்னா வந்து கோதுமை மாவு பரோட்டா, கோதுமை மாவு பரோட்டா மட்டுமே கிடைக்கும் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதுக்கு வந்து நீங்கள் திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சரி என்னென்ன வகை பரோட்டாக்கள் உள்ளன அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீக்கே கோன் கோன்சா பராட்டா ஹே பையா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. கோன் கோன்சா அப்படின்னா வந்து என்னென்ன வகை, பராட்டா ஹே அப்படின்னா வந்து பராட்டாக்கள் உள்ளன. இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூக்கோசு, முள்ளங்கி பராட்டா கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆலு பராட்டா, பியாஜ் பராட்டா, கோபி பராட்டா ஆர் முள்ளிக்கி பராட்டா மிலேகி ஜி அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? ஆலு கி பராட்டா அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு பராட்டா, அதான் வந்து உருளைக்கிழங்கு வந்து சப்பாத்திக்கு நடுவில் உள்ளே வச்சுட்டு திக்காக பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? பியாஜ் கி பராட்டா, பியாஜ் கி பராட்டா அப்படின்னா வந்து வெங்காய பராட்டா. கோபி கி பராட்டா அப்படின்னா வந்து பூக்கோசு, காலிஃப்ளவர். முல்லிக்கி பராட்டா அப்படின்னா வந்து முள்ளங்கியோடைய பராட்டா. இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதுக்கு வந்து நீங்கள் திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சரி பூக்கோசு பராட்டா எவ்வளவு விலை, காலிஃப்ளவர் பராட்டா எவ்வளவு விலை அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டீக்கே கோபி பராட்டா கித்னா பைசா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, எண்பது ரூபாய் ஐயா, எண்பது ரூபாய் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்ஸி ருப்பியா பாய் சாப் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அஸ்ஸி ருப்பியா பாய் சாப் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அஸ்ஸி அப்படின்னா வந்து நம்பர் எயிட்டி, எண்பது. சரிங்களா? ருப்பியா அப்படின்னா வந்து ரூபாய், பாய் சாப் அப்படின்னா வந்து ஐயா, அண்ணன் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, பராட்டாவுடன் தொட்டுக்கொள்ள என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, பராட்டை சாத் கியா கியா மிலேகா, பராட்டை சாத் கியா கியா மிலேகா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. பராட்டா கி சாத் அப்படின்னா வந்து பராட்டா உடன், கியா கியா மிலேகா அப்படின்னா வந்து என்ன கிடைக்கும் அதை கூட. சரிங்களா? ஜென்ரலாக வந்து தொட்டுக்கிறதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, தயிர் மற்றும் ஊறுகாய் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, தஹி ஆர் ஹச்ஆர் மிலேகா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? தஹி அப்படின்னா வந்து தயிர், ஆர் அப்படின்னா வந்து மற்றும், ஹச்ஆர் அப்படின்னா வந்து ஊறுகாய், மிலேகா அப்படின்னா வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சரி தம்பி ஒரு பரோட்டா சீக்கிரம் கொண்டு வரவும். சரி தம்பி, ஒரு பூக்கோசு பரோட்டா, காலிஃப்ளவர் பரோட்டா சீக்கிரம் கொண்டு வரவும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்க. இதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டீக்கே பாய் ஏக் கோபி பரோட்டா ஜல்தி லாயே அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்க. ஏக் அப்படின்னா வந்து ஒரு, கோபி பரோட்டா அப்படின்னா வந்து காலிஃப்ளவர் பரோட்டா, ஜல்தி அப்படின்னா வந்து சீக்கிரம், லாயியே அப்படின்னா வந்து கொண்டு வரவும். இதுக்கு வந்து நம்ம சர்வர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஐந்து நிமிடத்தில் கொண்டு வருகிறேன் ஐயா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அஞ்சு நிமிஷம் சார் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, பாஞ்ச் மினிட் மே மில் ஜாகி பாய் சாப் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம எபிசோட் ஃபைவ் வந்து முடியுது. ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்களில் உங்களுக்கு நம்ம சேனலோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.